வணக்கம், நான் டாக்டர் லக்ஷ்மி கணேஷ், மதுரையிலேருந்து ஜெயின் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன்.
மார்பக கட்டியோட அறிகுறிகள் என்னென்ன டாக்டர்? எந்த வயதினருக்கு மார்பக கட்டி அதிகமாக வர வாய்ப்பு இருக்கு டாக்டர்?
அறிகுறிகள் வந்து கட்டி வந்து எந்த வயசுலனாலும் வரலாம். இருபது வயசுல, பதினஞ்சு வயசுலையும் வரலாம், நாற்பது வயசுக்கு மேற்பட்டும் வரலாம். பொதுவாக சின்ன வயசு பெண்களுக்கு வர கட்டி வந்து கொழுப்பு கட்டின்னு தான் நிறைய பேர் வரும். ஒரு சிலருக்கு வந்து அந்த ஹார்மோனல் சேஞ்சஸே வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது வந்து நீர்க்கட்டின்னு சொல்லுவாங்க. அந்த நீர்க்கட்டி வந்தால் அது ஒன்றும் மருந்து மாத்திரையிலே நம்ம சரி பண்ணிடலாம். யங்ஸ்டர்ஸுக்கு வரும் அந்த மாதிரி. அதாவது பீரியட்ஸ் டயத்தில் மட்டும் பிரஸ்ட் வந்து கட்டி இருக்கிற மாதிரி தெரியுது, பெயின் இருக்கு அப்படின்ட்டு வருவாங்க. நிறைய டீனேஜர்ஸ் வருவாங்க. அவங்களுக்கு வந்து சில மருந்து மாத்திரைகள் ஒரு மூணு மாசமோ நாலு மாசமோ கொடுத்தோம்னா அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிரும். சிலருக்கு வந்து இண்டிவிஜுவலாக கட்டியாகவே இருக்கும். ஸோ அந்த கட்டி வந்து நம்ம முதல்ல ஒரு கட்டியை பார்த்துட்டோம்னாலே கிளினிக்கில் அந்த என் அது என்ன மாதிரி கட்டிங்கிறத ஓரளவு பார்த்துடலாம். அதுக்கு மேலே அதை வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா ஒரு பயாப்சி, சின்ன ஒரு சிங்கிள் டெஸ்ட் தான். அதாவது பயாப்சி கூட இல்லை, அது வந்து ஒரு நீடில் உள்ளே போட்டு அந்த செல்ஸை வந்து சக் பண்ணுறது. ஒரு ஃபைன் நீடில் ஆஸ்பிரேஷன் சைட்டாலஜின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் எஃப்என்ஏசின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சிம்பிளஸ்ட் டெஸ்ட்டு, ஓபி ப்ரொசீஜர், எந்த மயக்க மருந்தும் கொடுக்க தேவையில்லை. பேஷண்ட் வந்த உடனே வீட்டுக்கு போயிடலாம். அந்த ஒரு டெஸ்ட் பண்ணிட்டு அதில் வந்து நார்மல் கட்டியா இல்லை வேற ஏதாவது அப்நார்மல் கட்டியாங்கிறத பார்த்துட்டு நம்ம அறுவை சிகிச்சையே பண்ணிக்கலாம். இப்போ இதே இது வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஒரு லேடி கட்டின்னு வராங்க அப்படின்னாலே அது வந்து ரொம்ப ரொம்ப புற்றுநோய்க்கான அறிகுறி தான் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த எஃப்என்ஏசி டெஸ்ட்டு ரொம்ப முக்கியம். அதை பண்ணிட்டு அந்த புற்றுநோய் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கான ஸ்டேஜிங் பண்ணிட்டு கூடிய சீக்கிரத்தில் அந்த கட்டியை வந்து ரிமூவ் பண்ணிடணும். சாதாரண கட்டியாக இருந்தால் கட்டியை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். சப்போஸ் புற்றுநோய் கட்டியாக இருந்தால் அதுக்கான ஸ்டேஜிங் பார்த்துட்டு கட்டியை ரிமூவ் பண்ணலாமா இல்லை மார்பகத்தை எடுக்கணுமா அப்படிங்கிறத நம்ம டாக்டர் வந்து முடிவு பண்ணுவாங்க. அதே சமயம் அந்த கட்டி வந்து இப்போ புற்றுநோய் கட்டிங்கிறது ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயும் ரொம்ப யங்ஸ்டர்ஸுக்கும் வருது. ஒரு முப்பது வயசு பெண்களுக்குமே அது வந்து வருது. அதனால எந்த வயசா இருந்தாலும், ரொம்ப சின்ன வயசா இருந்தாலும் ஒரு கட்டின்னு வந்துருச்சு அப்படின்னா நம்ம உங்க குடும்ப டாக்டரை வந்து முதல்ல போய் பார்த்துருங்க. அதுக்கு முன்னாடி எல்லா லேடிஸுக்கும் ஒரு ஜென்ரல் அட்வைஸ் என்னன்னா self examination of the breast. அதாவது தங்களே டாக்டர் கிட்ட போகிறதுக்கு முன்னாடியே நாமளே நம்ம வந்து உடம்ப வந்து செக்கப் பண்ணிக்கிறது, அதுக்கு பேர் வந்து self examination.
சாதாரணமாக லேடிஸ் வந்து குளிக்கிறப்போ நல்ல அவங்க மார்பகத்தை ரெண்டு பக்கமும் தடவி பார்த்துட்டு கட்டி எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கிறணும். அது இல்லாட்டி தூங்குறப்போ தூங்குறப்போ நம்ம வந்து மார்பகத்தை தரவோ நமக்கு நாமே செக் பண்ணிக்கிறணும். நல்லா ஃபிங்கர் இந்த பாம்போட சர்ஃபேஸை வச்சுக்கிட்டு நம்ம ஃபிங்கர்ஸோட சர்ஃபேஸ் வச்சுக்கிட்டு அழுத்தி பார்த்தோம்னா ஒரு சின்ன கட்டியாக இருந்தால் கூட நமக்கு தெரிஞ்சிடும். உடனே நம்ம டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிடலாம். இது வந்து ஒரு சிம்பிளான டெஸ்ட், self examination எல்லா பெண்களும் அவசியம் பண்ணிக்கிறணும்.